ஓகே, இப்ப டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றி பேச வழிகிட்டா எல்லா நாடுகளும் சேர்ந்து டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக பல பக்க காகிதங்கள் எடுத்து வச்சு எழுத ஆரம்பிச்சிருக்கிறார்கள்.
ஓ, இனி எழுதுறதுல பிரச்சனை இல்லை. ஏண்டா உலகில முதல் பத்து தரவரிசையில, அதாவது வல்லமை படைத்த நாடுகள்ல அமெரிக்கா முதலிடத்துல இருக்குதானே.
இருக்கு. மற்றது அவர் ஜனாதிபதியா வந்த பிறகு எடுக்கிற முடிவுகள் பல நாடுகளை கோபப்பட வைத்திருக்கின்றன.
ம்
ஏனென்றால் அப்படியான முடிவுகள் எடுக்கிறார், கடும் முடிவுகளா இருக்கின்றன. என்ன இவர் இந்த அளவுக்கு சென்றார், கடுமையான ஆளா இருக்கிறார், சும்மா விடக்கூடாது என்று சீனா யோசிக்குது, திட்டங்களை வகுக்குது, சில இடங்கள்ல பதிலடியும் கொடுக்குதா, இல்லாம இல்ல.
ம் ஓம் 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 ஓ ஓ ஜஸ்டின் சொல்லியிருக்கிறார் தானே, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இல்லையா பேச பேசியிருந்தார்.
கனடா கூட சீறி பாய்ந்தது. ஆ ஓ
இப்ப மெக்சிகோ நீங்க நிறைய தினம் சொல்லியிருப்பீங்க இல்லையா, பிரதமர் தொலைபேசி உரையாடல கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு தற்காலிகமாக அந்த வரி விதிப்புல இருந்து பின்வாங்கி இருக்கிறாங்க போல.
உம் இப்படி அந்த சில பேர் சமாதானமா பேசுறாங்க, சில பேர் கோபப்படுறாங்க. ட்ரம்ப் இப்படி செய்யறத பார்த்துட்டு இருக்கலான்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க.
ம். ஆனா நல்ல மனுஷன் இவங்க போன்ல போயிட்டு கொஞ்சம் கூலா பேசினா விட்டு கொடுப்பார் போல இருக்கு. அப்படி விட்டு கொடுப்பாரா?
யாரு யார் ட்ரம்பா?
ஓ
ஓகே, இப்போ உல உலகத்தின் பத்து தரவரிசை, அதாவது முதல் பத்து இடங்கள் அப்படின்றத ஃபோர்ப்ஸ் சஞ்சிகை வெளியிட்டிருக்கிறது.
சரிங்க. ஓ ம்
எந்த நாடு சக்தி வாய்ந்த நாடு அப்படின்ற அடிப்படையில தான் பத்து நாடுகளை பட்டியலிட்டு வெளியிட்டிருக்கு.
ஓ இதுல இந்தியாவுக்கு இடம் இல்லை, அமெரிக்கா பன்னிரெண்டாம் இடம், பத்துக்குள்ள இடம் இல்லை.
இந்தியா பன்னிரெண்டாம் இடம். உம்
ஆனால் அமெரிக்கா முதலிடத்திலும், சீனா பாருங்க இரண்டாம் இடத்துல, மூன்றாம் இடத்துல எந்த நாடு அப்படின்னு சொன்னா ரஷ்யா காணப்படுகிறது. நான்காம் இடத்துல இங்கிலாந்து, ஐந்துல ஜெர்மனி, ஆறாம் இடத்துல தென்கொரியா, அதே மாதிரி ஏழாம் இடம் பிரான்ஸ், எட்டு ஜப்பான், ஒன்பதாம் இடம் சவுதி அரேபியா, பத்தாவது இஸ்ரேல்னா. நவா
ஆமாம், இப்ப நாங்கள் இலங்கை எங்கடெல்லாம் இதுல தேடக்கூடாது. ஏன்னா இது உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் அப்படின்ற பட்டியல். நீ அதுல எங்கட நாடு வர்றதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை தானே.
ம்
எப்போதாவது ஒரு காலகட்டத்தில் வரணும்ன்றதான் எங்களுடைய கனவா இருக்கிறது.
வாய்ப்பில்லை ராஜா. ஆமா ஆமா ஆமா, அடிக்கடி அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்.
ஓ, வேண்டாம் என்று நினைத்தாலும் முடியாமல் இருக்கிறது எங்களால்.
ம் ம் அவர் பேச்சில் இருக்கிற அந்த இது இருக்குல்ல, கெத்து, எங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்களை கவர்ந்திருக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு அவர் செயற்படுறார், ஏதாவது செய்துட்டே இருக்கிறார். கெத்து.
இப்ப
ஆனால் நாங்கள் பிடித்திருக்குன்னு சொல்ல முடியாது இப்ப டக்குன்னு. இரண்டா நிறைய நாடுகள் அவருடைய செயற்பாடுகளை கண்டு தங்கள் அதிருப்தியை பதிய ஆரம்பித்திருக்கிறார்கள்.
உன்னிப்பாக அவதானிச்சு கொண்டிருக்கிறாங்க.
அதான்.
இப்ப இஸ்ரேல் பிரதமர் அண்மையில பெஞ்சமின் நெதன்யாகு சந்திச்சாரு தானே.
ம்
சந்தி சந்தித்ததுக்கு பிறகு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது காசா பகுதியை வந்து அமெரிக்கா கைப்பற்ற போதாம், எடுத்துக்கொள்ள போதாம், கையகப்படுத்த போதாம்.
உம் ஆகவே இது நிச்சயமாக காசா ஆதரவாளர்களுக்கு எரிச்சலை ஊட்டுகின்ற ஒன்றாகத்தான் மாறியிருக்கும்.
ம் ம் ஆனா நல்ல விஷயங்களை சொல்லி இருக்கிறார். அங்கே இடிந்து போன கட்டிடங்களை அகற்றி பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வந்து எண்ணற்ற வேலைவாய்ப்பை உருவாக்க போறாங்களாம்.
ம் ம்
அந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வீட்டு வசதி ஏற்படுத்தி கொடுக்க போறாங்களாம். போரினால் பாதிக்கப்பட்ட காசாவிலிருந்து பலஸ்தீனியர்கள் வெளியேறி எகிப்து அல்லது ஜோர்தான் போன்ற மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப்.
எல்லாம் சரி, ஆனா மண்ணை பிடிக்க போற, மண்ணை கைப்பற்ற போறோம்னு சொல்றது.
ம் அதுதானே. இப்ப அண்மையில கனடாவை தங்களுக்கு வேணும் என்று உரிமை கொண்டாட சொல்லியிருந்தார்.
ம் அடிக்கடி சொல்லுவார்.
அதுக்கப்புறம் இன்னொரு நாட்டையும் சொல்லியிருந்தார்ல, எல்லா நாடுகளையும் பக்கத்துல இருக்கு தீவு தீவு.
ஒரு தீவு தீவு ஒன்று சொல்லியிருந்தார், கிரீன்லாந்தில் இருக்கிற.
ஆமா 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 ஆமா.
இப்படி ஒரு பேரு இப்ப என்னென்றால் அதை செய்து தருவன் இதை செய்து தருவன் என்றெல்லாம் சரி, ஆனா அந்த மண் உரிமை, மண் மீதான உரிமை இருக்கிறது, அதை அவ்வளவு எளிதில் விட்டு கொடுப்பதற்கு எல்லாரும் விரும்ப மாட்டார்கள்.
ம் ம் விரும்ப மாட்டாங்க.
இப்ப இப்படி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும்போது ஈரான் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கு. அந்த வீடியோ கடும் அதாவது அதிர்ச்சி ஏற்படுத்துற மாதிரி வீடியோவா இருக்கிறது. நிலத்துக்கு அடியில, பூமிக்கு அடியில, நிலத்துக்கு அடியில ஏவுகணை நகர் ஒன்றை உருவாக்கி இருக்கிறது. ஏவுகணைகளை தாங்கிய நகரம் ஒன்று, அது நிலத்துக்கு அடியில இருக்காம்.
ம் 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 வா.
அமெரிக்கால எந்த நாட்டாலையும் கண்டுபிடிக்க முடியாதாம்.
ம்
பல நாடுகளை நேரடியாக தாக்கி அழிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை தயாரித்து நிலத்துக்கடியில வச்சிருக்கிறோம் என்ற ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க.
ம் ம் இது ஒரு பரபரப்பா ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி தான்.
இது ட்ரெய்லர் தான், சும்மா பாருங்க அப்படின்ற மாதிரி வெளியிட்டிருக்கிறாங்க.
மெயின் பீச் பிறகு நாங்க உங்களுக்கு காட்டுவோம் என்ற மாதிரி.
ஆஹ் என்று ஈரான் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளை பயமுறுத்தி இருக்கிறது இந்த வீடியோ மூலமாக. உண்மையிலேயே இந்த நகரத்தை பார்க்கும்போது எல்லாருக்குமே பயம் ஏற்படுற மாதிரி தான் இருக்கு. இத்தனை ஏவுகணை தாங்கிய வாகனங்கள் உள்ள இருக்கு, அத்தனையும் நிலத்துக்கு அடியில இருக்கான் ஈரான்ல.
ம் ம் சரி, ஓகே.